இன்றைய வேத பகுதி ஓசியா ஒன்பதாம் அதிகாரம் இஸ்ரவேலே மகிழ்ச்சியாயிராதே மற்ற ஜனங்களைப் போல் கழிகூறாதே உன் தேவனை விட்டு நீ சோரம் போனாய் தானியம் போரடிக்கிற சகல களங்களிலும் பணயத்தை நாடுகிறாய் தானிய களமும் திராட்சை தொட்டியும் அவர்களை பிழைப்பூட்டுவதில்லை அவர்களுக்கு திராட்சரசம் ஒழிந்து போகும் அவர்கள் கர்த்தருடைய தேசத்தில் குடியிருப்பதில்லை எப்பிராயிமர் திரும்ப எகிப்துக்கு போவார்கள் அசீரியாவில் தீட்டுள்ளதை புசிப்பார்கள் அவர்கள் கர்த்தருக்கு திராட்சரசத்தின் பான பலியை பார்ப்பதும் இல்லை அவருக்கு அங்கீகரிப்பாய் இருப்பதும் இல்லை அவர்களுடைய பலிகள் அவர்களுக்கு துக்கம் கொண்டாடுகிறவைகளின் அப்பத்தைப் போல இருக்கும் அதை புசிக்கிற யாவரும் தீட்டுப்படுவார்கள் அவர்களுடைய அப்பம் அவர்களுக்கேயாகும் அது கத்துடைய ஆலயத்தில் வருவதில்லை ஆசரிப்பு நாளிலும் கத்துடைய பண்டிகை நாளிலும் என்ன செய்வீர்கள் இதோ அவர்கள் பால் கடிப்புக்கு தப்பும்படி போய்விட்டார்கள் எகிப்து அவர்களை சேர்த்து கொள்ளும் மோ பட்டணம் அவர்களை அடக்கம் பண்ணும் அவருடைய வெள்ளி இருந்த விருப்பமான இடங்கள் காஞ்சொறிகளுக்கு சுதந்திரமாகும் அவருடைய வாசஸ்தலங்களில் முச்செடிகள் முளைக்கும் விசாரிப்பின் நாட்கள் வரும் நீதி சரி நாட்கள் வரும் என்பதை இஸ்ரேவேலர் அறிந்து கொள்வார்கள் உன் மிகுதியான அக்கிரமத்தினாலேயும் மிகுதியான பகையினாலேயும் தீர்க்க தரிசிகள் மூடரும் ஆவியை பெற்ற மனுஷர்கள் பித்தம் கொண்டவர்களுமாய் இருக்கிறார்கள் எப்பிராயிமின் காவற்காரர் என் தேவனோடு எதிர்த்து நிற்கிறார்கள் தீர்க்கதரிசி தன் வழிகளிலெல்லாம் குருவி பிடிக்கிறவனுடைய கண்ணியாகவும் தன் தேவனுடைய ஆலயத்திலே பகையாளியாகவும் இருக்கிறான் கிபியாவின் நாட்களில் நடந்தது போல அவர்கள் தங்களை மிகவும் கெடுத்து கொண்டார்கள் அவர்களுடைய அக்கிரமத்தை அவர் நினைப்பார் அவருடைய பாவங்களை விசாரிப்பார் வனாந்திரத்தில் திராட்சை குலைகளை கண்டுபிடிப்பது போல இஸ்ரவேலை கண்டுபிடித்தேன் அத்தி மரத்தில் முதல் தரம் பழுத்த கனிகளை போல உங்கள் பிதாக்களை கண்டுபிடித்தேன் ஆனாலும் அவர்கள் பாகால் பேயோர் அண்டைக்கு போய் லச்சையானதற்கு தங்களை ஒப்புவித்து தாங்கள் நேசித்தவைகளைப் போல தாங்களும் அருவறுப்புள்ளவர்களானார்கள் எப்பிராயிமின் மகிமை ஒரு பறவையைப் போல் பறந்து போம் அது பிறப்பதும் இல்லை வயிற்றில் இருப்பதும் இல்லை கற்பம் தரிப்பதும் இல்லை அவர்கள் தங்கள் பிள்ளைகளை வளர்த்தாலும் அவர்களுக்கு மனுஷர் இராதபடிக்கு அவர்களை பிள்ளைகள் அற்றவர்களாக்குவேன் நான் அவர்களை விட்டு போகையில் அவர்களுக்கு ஐயோ நான் எப்பிராயிமை தீர்வின் திசை மட்டும் இருக்கிறதை பார்க்கிற அது நல்ல வசதியான ஸ்தலத்திலே நாட்டப்பட்டிருக்கிறது ஆனாலும் எப்பிராயிமர் தங்கள் குமாரரை கொலை செய்கிற வெளியே கொண்டு போய் விடுவார்கள் கர்த்தாவே நீர் அவர்களுக்கு கொடுப்பதை கொடும் அவர்களுக்கு விழுந்து போகிற கற்பத்தையும் பாலற்ற முலைகளையும் கொடும் அவருடைய பொல்லாப்பெல்லாம் கில்காலிலே நடக்கும் அங்கே நான் அவர்களை வெறுத்தேன் அவருடைய பொல்லாப்பி நிமித்தம் அவர்களை நான் என் சமூகத்தை விட்டு துரத்துவேன் இனி அவர்களை நேசிக்க மாட்டேன் அவருடைய அதிபதிகள் எல்லோரும் துரோகிகள் எப்பிராயிமர் வெட்டுண்டு போனார்கள் அவர்கள் வேர் உலர்ந்து போயிற்று கனி கொடுக்க மாட்டார்கள் அவர்கள் பிள்ளைகளை பெற்றாலும் அவருடைய கற்பத்தின் பிரியமான கனிகளை அதம் பண்ணுவேன் அவர்கள் அவருக்கு செவி கொடாமற் போனபடியால் என் தேவன் அவர்களை வெறுத்து விடுவார் அவர்கள் அந்நிய ஜாதிகளுக்குள்ளே அலைந்து தெரிவார்கள் ஆமேன்